Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் அடுத்த வருடம் முதல் நடைமுறைக்கு வரவுள்ள தடை. நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள சுரக்ஷா காப்பீட்டு வேலை திட்டம் கல்வியமைச்சர் அறிவிப்பு. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலை குறைப்பு. அவசரமாக கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ள போலீசார். பேருந்து லொரி நேருக்கு நேர் மோதி விபத்து, எட்டு பேரின் நிலை. இலங்கை மக்களின் குடிநீர் தொடர்பில் வெளிவரும் தகவல். இலங்கையில் அரிசியால் ஏற்பட்டுள்ள ஆபத்து, வைத்தியர்கள் விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழில் தனிமையில் இருந்த பெண் மீது சரமாரியான தாக்குதல். இலங்கையில் அதிரடியாக சீன பிரஜைகள் உட்பட எட்டு பேர் கைது. அதிகரிக்கும் காற்றின் வேகம், கடல் கொந்தளிப்பு தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். சிறு குழந்தைகளை முன்னிலைப்படுத்தி விளம்பரங்களை வெளியிட தடை விதிக்க தீர்மானித்துள்ளதாக சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவின் பிரதி பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இதற்கமைய அடுத்த வருடம் ஜனவரி மாதம் முதல் கைக்குழந்தைகள், சிறு குழந்தைகள், பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளம்பரங்களை வெளியிட தடை விதிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவின் பிரதி பணிப்பாளர் நாயகம் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஒருவர் வருடத்திற்கு நூற்றி ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான அரிசியை உண்பதாகவும் வாரத்திற்கு இரண்டு புள்ளி எட்டு கிலோ உண்பதாகவும் உருளைக்கிழங்கு, சோளம் போன்ற உணவுகளால் கார்போஹைட்ரேட்டின் அளவு அதிகரிப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் உணவு சில நோய்களை குணப்படுத்தும் என்ற பிரச்சாரம் தவறானது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படும் சுரக்ஷா காப்பீட்டு வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் அறிவித்துள்ளார். அத்தோடு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலை மாணவர்களும் இந்த வேலை திட்டத்தின் மூலம் பயனடைய முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் சுரக்ஷா காப்புறுதி நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இதன் அடிப்படையில் மூன்று வருடங்களுக்கு மாணவர்களுக்காக ஏழு புள்ளி ஒரு மில்லியன் ரூபாய் நிதி அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளை குறைப்பதற்கு லங்கா சதோச நிறுவனம் தீர்மானித்துள்ளது. இதன்படி ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கின் மொத்த விலை முப்பத்தைந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு இருநூற்றி நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. ஆயிரத்து இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் வெள்ளை கௌப்பி தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. ஒரு கிலோகிராம் சிவப்பு கௌப்பி பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டு தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படவுள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்தின் மொத்த விலை இருநூற்றி அறுபத்தைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக மாகாணங்களின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் இன்று கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் லியானி குணதிலக தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. அத்துடன் சிரேஷ்ட பிரதி தேர்தல்கள் மா அதிபர் உள்ளிட்ட சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் குழுவொன்றும் இதில் இணைந்து கொள்ளவுள்ளது. பதினோரு மாவட்டங்களில் தேர்தல் பாதுகாப்பு கடமைகளுக்காக அதிகாரிகள் ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ஏனைய மாவட்டங்களுக்கும் இன்று அதிகாரிகள் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் லலித் பதிநாயக்க தேசிய போலீஸ் ஆணைக்குழுவினால் நிர்வாக விவகாரங்களுக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக நேற்று நியமிக்கப்பட்டுள்ளார். நுவரெலியா ஹட்டன் ஏ செவன் பிரதான வீதியில் லிந்துலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாமஸ்டன் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் எட்டு பேர் காயமடைந்துள்ளனர். இன்று வெள்ளிக்கிழமை காலை குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. லொரியொன்றும் சொக்சு பஸ் ஒன்றும் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. தலவாக்கலை பகுதியில் இருந்து நுவரெலியா பகுதியை நோக்கி பயணித்த லொரியுடன் நுவரெலியாவிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த சொகுசு பஸ் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் லிந்துலை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்து தொடர்பில் லிந்துலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கை மக்கள் தொகையில் ஏறக்குறைய அறுபத்தேழு சதவீத மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் கிடைக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. குடிநீர் தரம் குறித்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம், நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சு மற்றும் யுனிசெஃப் இணைந்து நடத்திய ஆய்வில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்தும் போதே பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரள தெரிவித்தார். நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களில் உள்ள நகர்ப்புற, கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளை உள்ளடக்கிய மூவாயிரத்தி இருநூற்றி பத்து வீடுகளின் மாதிரிகளை பயன்படுத்தி இந்த பரிசோதனை நடத்தப்பட்டுள்ளது.
அரிசியில் காட்மியம், ஈயம் போன்ற கனரக உலோகங்கள் இருப்பது பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவின் பிரதி பணிப்பாளர் நாயகம் ஆனந்த் ஜெயலால் தெரிவித்தார். இதன் காரணமாக அதிகளவான சிறுநீரக நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். உணவு தொடர்பில் சமூகத்தில் நிலவும் தவறான கருத்துக்கள் தொடர்பில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாளாந்தம் இருநூறு கிராம் அரிசியை உணவாக மூன்று வேளை உட்கொள்வது பாதிப்பு ஏற்படுத்தும். நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், உடல் பருமன் மற்றும் பிற நோய்களை ஏற்படுத்தும். உணவு சில நோய்களை குணப்படுத்தும் என சமூக வலைத்தளங்களில் வரும் விளம்பரங்களை கண்டு ஏமாற வேண்டாம். ஒரு குறிப்பிட்ட நோயை உணவின் மூலம் குணப்படுத்த முடியும் என்று கூறினால் முறையான அறிவியல் ஆய்வு நடத்தி நாட்டின் முக்கிய உணவு அதிகாரியான சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகத்திடம் அனுமதி பெற வேண்டும். மேலும் ஊட்டச்சத்து, உடல் செயல்பாடு, ஆற்றல் போன்றவை உணவில் இருந்து பெறப்படுவதாகவும் நோய்களை குணப்படுத்த உணவல்ல மருந்தை பயன்படுத்த வேண்டும் எனவும் அவர் கூறினார். ஒருவர் வாரத்திற்கு இரண்டு புள்ளி எட்டு கிலோ அரிசி, முப்பத்தி இரண்டு கிலோ கோதுமை மா, பன்னிரண்டு கிலோ ரொட்டி மா மற்றும் இருபத்தி நான்கு கிலோ சீனி சாப்பிடுகிறார். இதனால் உடலில் கார்போஹைட்ரேட் அளவு அதிகரிக்கிறது என்று அவர் கூறினார். உணவை பன்முகப்படுத்த வேண்டும், இல்லையென்றால் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை மேற்கு பகுதியில் தனிமையில் இருந்த பெண் மீது இனந்தெரியாத நபர்கள் சரமாரியான தாக்குதல் நடாத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. நேற்று அதிகாலையில் குடத்தனை மேற்கில் தனிமையில் தூங்கிக் கொண்டிருந்த அறுபத்தெட்டு வயதுடைய வயோதிப பெண் மீது தாக்குதல் நடாத்திய மர்ம நபர்கள் தங்கத்தோடு தாலி ஆகியவற்றையும் கொள்ளையிட்டதுடன் அவரிடமிருந்து பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் பறித்தெடுத்ததுடன் அவர்களது காணிகளின் உறுதி பத்திரங்களையும் கோரியுள்ளனர். குறிப்பாக அண்மையில் கொள்வனவு செய்த காணியின் உறுதி பத்திரத்தையும் கோரியுள்ளனர். அப்போது அச்சத்தில் அந்த முதிய பெண் உறுதி பத்திரத்தை காண்பிக்க அதனை தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். குறித்த பெண் அண்மையில் கொள்வனவு செய்த காணியில் புதிதாக வீடு ஒன்றை நிர்மாணிக்கும் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் அதற்கான பணம் எங்கே இருக்கிறது என்று கேட்டு மிரட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் புதிதாக கொள்வனவு செய்த காணியில் இரவு காவலுக்காக தங்கியிருந்த கணவர் அதிகாலை ஐந்து மணி போல் தனது வீட்டுக்கு வந்தபோது தனது மனைவி இரத்த காயங்களுடன் கிடந்ததை கண்டு உடனடியாக அயலவர் உதவியுடன் மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளார். இது தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இணையம் ஊடாக குற்ற செயல்களில் ஈடுபட்ட சீன பிரஜைகள் உட்பட எட்டு பேரை காலி காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி காவல் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் காலி துறைமுக காவல் பிரிவுக்குட்பட்ட உடுகம பிரதேசத்தில் உள்ள தற்காலிக தங்குமிடத்தை சோதனையிட்ட போது இந்த வெளிநாட்டு பிரஜைகளை கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் இருபத்தி நான்கு மற்றும் முப்பத்தி ஆறு வயதுக்கு இடைப்பட்டவர்கள் எனவும் அவர்களில் ஆறு பேர் சீன பிரஜைகள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மற்ற இருவரும் கஜகஸ்தான் மற்றும் கிர்கிஸ்தான் பிரஜைகள் என அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர்களிடமிருந்து ஒன்பது கணினிகள், எழுபத்தி மூன்று கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பெருந்தொகை சிம் கார்டுகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் சில பிரதேசங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு ஐம்பது தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என தெரிவிக்கப்படுகின்றது. பதுளை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அத்துடன் கடற்பரப்புகளும் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.